உத்திரமேரூர் அரசு கலைக்கல்லூரி அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட வாலிபர் கைது. 4 கிலோ எடை கொண்ட கஞ்சா பறிமுதல். மாவட்ட போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் அதிரடி நடவடிக்கை. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் திருப்புலிவனம் அரசு கலைக்கல்லூரி அருகே கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக காஞ்சிபுரம் மாவட்ட போதைப்பொருள் தடுப்பு பிரிவினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இன்ஸ்பெக்டர் சங்கர் சுப்பிரமணியம் தலைமையிலான போதை தடுப்பு சிறப்பு தனிப்படை போலீசார் அரசு கலைக்கல்லூரி உள்ளிட்ட குறுங்காடுகளையொட்டியுள்ள திருப்புலிவனம் பகுதிகளில் நேற்று தீவிர சோதனை மேற்கொண்டு வந்த நிலையில் திருப்புலிவனம் சாய்பாபா கோவில் அருகே குறுங்காட்டு பகுதியில் மர்ம நபர் ஒருவரை சோதனையிட்ட போது அவரிடமிருந்து 4 கிலோ எடை கொண்ட கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். விசாரணையில் கஞ்சா விற்பனை செய்த வாலிபர் சென்னை கந்தன் சாவடியைச் சேர்ந்த குபேந்திரன் என்பது தெரியவந்தது. குபேந்திரன் மீது கஞ்சா வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை சென்னை புழல் சிறையில் அடைத்தனர்.